என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த காலையில் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயத்தோடு எழும்பியிருக்கிறீர்கள், அப்படித்தானே? ஐயோ, இது எப்படி நடக்குமோ, இது எப்படி மாறுமோ, இதை எப்படி செய்ய போகிறேன், இந்த நாளை எப்படி சந்திக்க போகிறேன், இந்த மனுஷனை எப்படி நான் சந்திக்க போகிறேன், இன்றைக்கு என்ன நிகழும், இப்படி பலவிதமான கலக்கங்களோடு கூட நீங்கள் இந்த நாளை துவங்கி இருக்கலாம். ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். உலகத்தில் யாருக்கும் பிரச்சனை இல்லை. தேசங்களில் கடந்து சென்று பாருங்கள், தேசத்தை ஆளுகிற தலைவர்களுக்கு பிரச்சனை, அதிகாரிகளுக்கு பிரச்சனை, மந்திரிமார்களுக்கு பிரச்சனை, எல்லாருக்கும் பிரச்சனை, நமக்கும் பிரச்சனை. But what hope we have? நமக்கு என்ன நம்பிக்கை? ஒரே ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். எரேமியா ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொன்னார். ஆண்டவருடைய வார்த்தையை பாருங்கள். நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். நீங்கள் எதை குறித்து பயப்படுகிறீர்களோ அதற்கு பயப்படாதே மகனே, பயப்படாதே மகளே, உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இன்றைக்கு நீங்கள் பயந்து கொண்டிருக்கிற எல்லா காரியங்களிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு விடுதலையை தருவார். நிச்சயமான விடுதலை உங்களுக்கு உண்டு. தைரியத்தோடு ஆண்டவரே என்னை காக்கும்படிக்கு நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று சொல்லுங்கள். எரேமியாவை தேவன் காத்தாரா? காத்தார். எத்தனையோ முறை அவரை குழியில் தூக்கி போட்டார்கள், கர்த்தர் காப்பாற்றினார். ஜனங்களெல்லாம் சிறைப்பட்டு போகும் பொழுது இந்த ஒரு மனுஷனுக்கு மாத்திரம் சிறைப்பிடிக்க வந்த அதிபதியின் கண்களிலே தயை கிடைத்து அவன் சொல்லுகிறான், உனக்கு இஷ்டமானால் இங்கே இரு, இல்லை என்றால் என்னோடு கூட பாபிலோனுக்கு வா, நான் உன்னை பத்திரமாய் காத்துக்கொள்ளுவேன் என்று சொல்லுகிறான். இந்த தயவெல்லாம் எப்படி வந்ததென்றால் ஆண்டவர் கூட இருந்ததினால். இன்றைக்கும் நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். பவுலை பார்த்து சொன்னார், பவுலே நீ பயப்படாதே, உன் நிமித்தம் இந்த யாத்திரையில் பிரயாணம் பண்ணுகிற எல்லாருடைய ஜீவனையும் நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று சொன்னார். நீங்கள் பயப்படாதிருங்கள். உங்கள் நிமித்தம் உங்கள் குடும்பத்துக்கு பாதுகாப்பு, உங்கள் நிமித்தம் உங்கள் வேலை செய்கிற இடத்திலே ஒரு ஆசீர்வாதம், உங்கள் நிமித்தம் கர்த்தர் அந்த எல்லா பயங்கரமான காரியங்களை விலக்கி உங்களோடு கூட இருந்து உங்களை ஆதரிப்பார். இந்த நினைவு உங்கள் இருதயத்தை நிரப்பட்டும். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஜீவனுள்ள தேவனே, நல்ல ஆண்டவரே, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொன்ன உங்க வார்த்தைகளுக்காய் நன்றி அப்பா. உங்க பிள்ளைகள் எந்த காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்திலே தேவ கரம் அவர்களோடு கூட இருந்து அவர்களை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். வல்லமையுடையவர் மகிமையானவர்களை செய்வீராக, உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. மீட்பெரும் இரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை நடத்துவார். இந்த நாளெல்லாம் இந்த நினைவோடு நீங்கள் தைரியம் கொண்டு இந்த நாளை நடத்துங்கள். God bless you.